இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் எசாயா 43ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன். நான் உன்மேல் அன்பு கோருகிறேன். ஆம் பிரியமானவர்களே, எதற்குமே உதவாது என்று யார் யாரெல்லாம் உங்களை நினைச்சு தாழ்வா பேசி மட்டம் தட்டினாங்களோ அவங்கள குறித்து நீங்கள் ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. அவங்க இப்படி நினைக்கிறாங்களே, இப்படி கதைக்கிறாங்களே என்று எண்ணி உங்களோட வாழ்க்கையை நீங்களே நாசமாக்கி கொள்ளாதீங்க. ஆண்டவருடைய பார்வையில் நீங்கள் மதிப்பு மிக்கவர்களாக இருக்கிறீங்க. மனிதர்கள் வெளி தோற்றத்தை மட்டும் பார்த்துதான் ஒருவரோடு ஒருவர் பழகுவாங்க. காசு பணம் நகை இருந்தா அவங்க உங்களோட நல்லா பழகுவாங்க. நம் தகப்பன் அப்படி அல்ல. அவர் எங்களோட அகத்தை பார்க்கிறார். எவ்வளவு வசதி வாய்ப்போடு இருந்தாலும் எங்களோட மனசு சுத்தமா இல்லாட்டி ஆண்டவருடைய பார்வையில் அவர்கள் எல்லோருமே பாவிகள்தான். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பார்வையில் நாங்கள் மதிப்பு பெற்றவர்களாக இருக்க நாங்கள் அவருடைய வார்த்தையை அன்றாடம் வாசித்து தியானிக்க வேண்டும். அவர் எங்களுக்கு என்ன சொல்றார், அவர் எங்களோட என்ன பேசுகிறார், நாங்கள் எவ்வாறெல்லாம் இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று அவர் எங்களுக்கு கூறி கட்டளையிடுகிறாரோ நாங்கள் அதன்படி செயற்பட வேண்டும். அப்போது அவர் எங்களோட மேலே நிறைய அன்பு செய்வார். எங்களை அவர் வழி நடத்துவார். ஜெபம் செய்வோமா? தகப்பனே, ஒன்றுக்குமே உதவாத எங்களுடைய வாழ்க்கையை உம் சித்தத்தின்படி உருவாக்கி உமக்கு உகந்த கருவிகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பயன்படுத்த வேண்டுமென்று இந்த நேரத்தில், இந்த காலை பொழுதுல உம்மை நாங்கள் இறந்து மன்றாடுகின்றோம் தகப்பனே. ஆமேன்.